என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய மனதிற்கு தெளிவை கொடுக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் என் பிள்ளையே, நிரந்தரமான உறவு ஒன்றை அடையாளம் காணப்போகின்றாய். என் குழந்தை, வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் சில மனிதர்களை உண்மையான முகத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் காரணமாக ஒருவரினுடைய உண்மையான முகத்தை நீ காணப்போகின்றாய். உண்மையான முகத்தை காண்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிரந்தரமான உறவு என்பதனையும் நீ அடையாளம் காணப்போகின்றாய். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் உனக்கு இங்கே பலவிதமான மனிதர்களை காண்பித்து கொடுத்து பல போலியான உறவுகளை அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டது. எவ்வளவுதான் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நீ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு சென்றாலும் நிரந்தரமான உறவு என்று ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் கஷ்ட நஷ்டங்களையும் இன்பங்களையும் பகிர்ந்து கொள்ளலாம். மனதிற்கு இதமாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்ற அந்த விஷயத்தை ஒரு தாயாக நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. இதை புதிதாக எங்கிருந்தோ கொண்டு வர வேண்டிய அவசியமும் கிடையாது. எந்த உறவாக இருந்தாலும் தொடருமா தொடராதா, நிரந்தரமா என்பது உன் அருகில் இருப்பவர்களை அவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை வைத்தே நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, எந்த ஒரு தகுதியையும் அடிப்படையாக கொண்டு உன்னிடத்தில் ஒருவர் பேசுகிறார் என்றால் அந்த உறவு ஒரு நாளும் நிலைக்காது. ஏனென்றால் உன்னுடைய நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது என்றால் அவர்களின் மனநிலையும் மாறிவிடும். யாரோடு எதற்காக பழகுகிறோம் என்கின்ற எண்ணத்தை புரிந்து கொண்டு ஒருவர் எதிர்பார்ப்புகளோடு பழகுகிறார் என்றால் அவர்களினுடைய உறவும் ஒரு நாளும் நிலைக்காது. மாறாக எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், எந்தவிதமான மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளும் இல்லாமல் ஒருவரினுடைய அன்பை மட்டுமே மதித்து பழகுகிறார்கள் என்றால் அந்த உறவுதான் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான உறவு. நீ கஷ்டப்படும் பொழுதும் வேதனைப்படும் பொழுதும் நிச்சயமாக உனக்கு இவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இன்று நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். எந்த வகையில் என்று அம்மா உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன்.
அதற்கு முன்பாக என் பிள்ளையே, இந்த உலகத்தில் எதையும் யாரையும் எப்பொழுதும் இகழ்வாக எண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கான தனித்திறமை என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் ஒரு எறும்பினுடைய உயிரை காப்பாற்றும். அதாவது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய சக்தி தன் வாழ்நாளை மரத்திலிருந்து இழந்த ஒரு இலைக்கு இருக்கிறது. இதை இல்லை என்று ஒரு நாளும் மறுக்க முடியாது. அதனால் உன்னுடைய நிலை எதுவாக இருந்தாலும் உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வந்து நீ எதையும் சாதிக்க முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, நீ நிம்மதியாக வாழ முடியவில்லை என்று சொல்லி புலம்புகிறாயல்லவா? இந்த வராகி என்னிடத்தில் வந்து அம்மா, வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் இல்லை, எந்த நிம்மதியும் இல்லை என்று சொல்லி புலம்புகின்ற நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ நல்லவனாக இருக்கின்றாய், அதனால்தான் உனக்கு நிம்மதி இல்லை என்று. ஏனென்றால் சாதாரணமாக நீ வேண்டாத வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்து கொண்டு இருப்பாயானால் யாரும் உன்னை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் மற்றவர்கள் முன்னிலையில் உனக்கு அவப்பெயர் தானே கிடைக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் என் பிள்ளை, நீ நல்லவனாக இருந்து விட்டாய் என்றால் ஐயோ அம்மா என்று சொல்லி அடித்து கொண்டு ஓடோடி வருவார்கள். இப்படியெல்லாம் யாரும் இருக்கக்கூடாதே, இப்படி இருந்துவிட்டால் இவர்கள் நல்ல பெயரை எடுத்து விடுவார்களே, நல்ல நிலையை அடைந்து விடுவார்களே என்கின்ற பதற்றத்திலேயே அதை தடுத்து நிறுத்த ஓடோடி வருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அதனால் நீ நல்லவராக இருக்கின்றாய் என்று நினைத்து எப்பொழுதுமே சந்தோஷப்படு. அகம்பாவம் என்பது ஒரு பொல்லாத குதிரை போன்றது. ஒரு முறையாவது அதன் மேல் சவாரி செய்யும் எஜமானரை கீழே தள்ளாமல் விட்டுவிடாது. அகம்பாவத்தை கொண்டவர்கள் நிச்சயமாக கீழே தள்ளப்படுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஆசைகளை துறந்தவரைத்தான் புத்தன் என்று சொல்வோமானால் நடுத்தர குடும்பத்தில் பிறந்த என் பிள்ளை நீ எல்லாம் கோடி புத்தனுக்கு சமம். எத்தனையோ ஆசைகளை துறந்து, எத்தனையோ இன்னல்களை கடந்து, தன் குடும்பம் தன் வாழ்க்கை என்று அவர்களுக்காக எத்தனையோ தியாகங்களை செய்து, தனக்கென்று எந்த ஒரு விஷயங்களையும் தேடாமல், தனக்கென்று எதையும் சேர்த்து வைக்காமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற நீ நிச்சயமாக கோடி புத்தனுக்கு சமமாவாய். என் பிள்ளையை, எந்த விதத்திலும் நீ குறைந்தவர் கிடையாது. மற்றவர்கள் உன்னை குறை சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடவில்லை. அவர்கள் வேண்டும் என்றே சொல்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இதுவெல்லாம் வாழ்க்கையின் இயல்பாகவே உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் குணாதிசயங்கள் உன்னை பாதிக்கின்றது. அதுவெல்லாம் இனி நடக்கக்கூடாது. நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதனால்தான் இவர்களின் வார்த்தைகள் உன்னை பாதிக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நல்ல பாதையில் நீ நடந்து கொண்டே இரு. என் பிள்ளையே, இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற நிரந்தரமான உறவு யார் என்பதனை நான் சொல்வதை கவனமாக கவனித்துக்கொள். என் பிள்ளையே, இன்றைய சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக அடையாளத்தை காண்பிக்கும். அவர்களின் அடையாளம் என்ன தெரியுமா? உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் ஓடோடி வந்து ஆறுதல் வார்த்தைகளை சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் வந்து உனக்கு என்ன கஷ்டம் என்று கேட்க மாட்டார்கள். உன்னை துருவி துருவி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று கேட்டுவிட்ட பிறகு உனக்கு ஆறுதலை தரமாட்டார்கள். மாற்றாக உன்னை கண்டவுடனேயே உனக்கு ஏதோ ஒரு கவலை இருக்கின்றது, எதற்கும் கலங்காதே, நான் இருக்கின்றேன், எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடு வருவேன் என்கின்ற வார்த்தைகளை சொல்வார்கள். என் பிள்ளை, நீ இன்று இரவு என்னிடத்தில் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாய்? அம்மா, சிலர் சொல்வார்கள், நான் இது போன்ற ஒருவரை சந்தித்து விட்டேன் அம்மா நன்றி என்று. இன்னும் சிலர், அம்மா நீ சொல்லத்தான் செய்கின்றாய், எந்த உறவும் எனக்கு கிடைக்கவில்லை என்று. அப்பொழுதும் நீ பொய்தான் சொல்ல முயற்சி செய்கின்றாய். ஏன் தெரியுமா? அப்படி இன்று இரவு வரையிலும் உனக்கு எந்த ஒரு உறவும் கிடைக்கவில்லையா என்று யோசித்துவிட்டு உன்னுடைய மனசாட்சிக்கு அடிபணிந்து நீ எனக்கு பதில் சொல்ல வேண்டும். மனிதர்கள் வரவில்லை என்றால் பரவாயில்லை, விட்டுவிடு. காலையிலிருந்து அம்மா உன்னை தேடி எத்தனை முறை வருகின்றேன். உன் கஷ்டங்களை நான் உன்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டேனா? இல்லை இல்லை. என் பிள்ளை வேதனைப்படுகிறது, என் பிள்ளை கஷ்டத்தில் இருக்கின்றது, அல்லது என் பிள்ளை சந்தோஷத்தில் இருக்கின்றது என்பதனை நானாக உணர்ந்துதான் உன்னை தேடி வருகின்றேன். மனிதர்களில் அப்படி ஒரு உறவு இன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நீ என்னைத்தான் அந்த நிரந்தரமான உறவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக இன்று நிரந்தரமான உறவினை நீ அடையாளம் காணப்போவது நிச்சயம். நடக்கவில்லை என்றால் இந்த தாயானவளை நிரந்தரமான உறவாக நீ ஏற்றுக்கொள். அம்மா எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன்னோடு பழகுவேன். உனக்கான வெற்றியை நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். என் அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு உறவை இன்று நீ அடையாளம் காணும் பொழுது நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். வெற்றியாக இந்த நாளில் உனக்கான எல்லா விஷயங்களும் மன கஷ்டத்தை கொடுக்காமல் நல்லபடியாக நடக்க இந்த வராகி உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கான நேரம் வந்துவிட்ட பொழுதுதான் சில நல்ல மனிதர்களை நீ அடையாளம் காண்பாய். அது போன்ற நாள்தான் இன்றைய நாளாக உனக்கு இருக்கும். இன்றைய தெளிவு உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு தொடர்ந்து வரும். இன்று உன் வாழ்க்கையில் அந்த நிரந்தரமான உறவினை நீ அடையாளம் கண்டுவிட்டால் காலம் முழுவதும் இவர்களின் நட்பு உனக்கு எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என்றும் மனமகிழ்ச்சியோடு இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.